நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.
ஜெயங்கொண்டம் அருகே முன்னே சென்ற கார் மீது அரசு பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் அதிர்ஷ்டவசமாக பயணிகள் உயிர் தப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டி அருகே விக்கிரவாண்டி டு தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் சென்னையிலிருந்து கும்பகோணம் நோக்கி அரசு பேருந்து ஒன்று விரைந்து வந்து கொண்டிருந்தது. அப்போது திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி பகுதியில் வசிக்கும் குரு பிரசாத் என்பவர் தனது காரில் வேலூரிலிருந்து கும்பகோணம் நோக்கி முன்னே சென்று கொண்டிருந்தார். அப்போது ஜெயங்கொண்டத்தை அடுத்து மீன்சுருட்டி கடைவீதி அருகே உள்ள வேகத்தடையில் வந்தபோது காரை ஓட்டி வந்த குரு பிரசாத் பிரேக் பிடித்துள்ளார். அப்போது பின்னால் வந்த அரசு பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து முன்னே சென்ற கார் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரில் பயணித்த குரு பிரசாத் உள்ளிட்ட 3 பேர் அதிர்ஷ்டவசமாக லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். இச்சம்பவம் குறித்து மீன்சுருட்டி போலீசார் விசாரித்து வருகின்றனர். சம்பவம் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பஸ்ஸில் பயணம் செய்த அனைத்து பயணிகளும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர்.